வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் இன்னும் ஒரு சற்று நேரத்தில் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களை சந்தித்து பேச இருக்கிறார். குறிப்பாக பார்த்தோமேனால் ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய பேச்சு அரசியல் அரங்கத்தில் கடும் விவாதங்களை உருவாக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் திருமாவளவன் அவர்களுடைய சந்திப்பு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு சந்திப்பாக பார்க்கப்படுகிறது. அதே போன்று பெஞ்சால் புயல் தாக்கத்தினால் விழுப்புரம், கடலூர், திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்கள் கடும் சேதத்தை சந்தித்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் 10 லட்சம் ரூபாய் நிவாரண உதவி அளிப்பதற்காக இந்த சந்திப்பு திட்டமிடப்பட்டிருக்கிறது. அதே போன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் அவர்களுடைய ஒரு மாத ஊதியம் பார்த்தோமேனால் முதல்வர் பொது நிவாரண நிதிக்கு உதவித்தொகையாக வழங்கப்பட இருக்கிறது. ஆனாலும் கூட அது மேலோட்டமாக பார்த்தால் இந்த சந்திப்பு என்பது நிவாரண உதவி வழங்குவதற்காக என்று சொன்னாலுமே கூட ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய பேச்சு திமுகவின் தலைமையும் திமுகவையும் கடுமையாக ஒரு விமர்சித்து பேசியிருக்கிறார். அவர் இது குறித்து விளக்கம் அளிப்பதற்காகவே இந்த சந்திப்பு திட்டமிடப்பட்டிருப்பதாக தெரிய வருகிறது. சற்று நேரத்திற்கு முன்பு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் முதல்வர் அவர்களுடன் திருமா அவர்கள் சந்திக்க இருக்கிறார். முதல்வரை சந்தித்ததற்கு பின்பு இந்த இடைநீக்கம் குறித்த அறிவிப்பு வெளிவரும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இடைநீக்கம் செய்துவிட்டு அதற்கு பின்பு முதல்வர் அவர்களை அவர் சந்திக்க இருப்பது குறிப்பிடத்தக்கது. முதல்வரை சந்தித்து ஆதவ் அர்ஜுனா மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கை குறித்து அவர் விளக்குவார். அடுத்த கட்டமாக அவர் கட்சியில் 6 மாத காலத்துக்கு பின்பு மீண்டும் சேர்த்துக் கொள்ளப்படுவாரா அல்லது முழுமையாக நீக்கப்படுவாரா என்பது குறித்து தெரிய வரும். தற்பொழுது அவருக்கு நோட்டீஸ் ஆனது அனுப்பப்பட்டிருக்கிறது. அந்த நோட்டீஸிற்கு அவர் எந்த மாதிரியான விளக்கத்தை தர இருக்கிறார் என்பதனை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இதில் முக்கிய நகர்வு என்பது ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய அடுத்த கட்ட அரசியல் நகர்வு. பரபரப்பான ஒரு அரசியல் சூழ்நிலையில் தொல் திருமாவளவன் அவர்கள் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களை சந்திக்க இருக்கிறார். இந்த சந்திப்பில் என்ன மாதிரியான பேச்சுகள் பேசப்பட இருக்கிறது என்பது குறித்து பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். முதல்வர் அவர்களை சந்தித்ததற்கு பின்பு அவர் செய்தியாளர்களை சந்திப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதில் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் கட்சியிலிருந்து எதற்காக நீக்கப்பட்டிருக்கிறார், அவர் மீது எடுக்கப்பட்ட அந்த ஒழுங்கு நடவடிக்கை என்ன, அதே போன்று முதல்வருடன் பேசிய பேச்சு என்ன என்பது குறித்து விளக்குவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இருந்தாலுமே கூட இது பெஞ்சால் புயல் என்று சொன்னாலுமே கூட இது அரசியலில் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு சந்திப்பாக பார்க்கப்படுகிறது. தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருட கால அவகாசம் மட்டுமே இருக்கிறது. அதற்கு முன்பு ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய பேசிய பேச்சு என்பது திமுக தலைமையிலான அந்த கூட்டணியில் சலசலப்புகளை உண்டாக்கி இருக்கிறது. அதே போன்று தமிழக வெற்றி கழகத்தில் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் இணைவாரா? ஏனென்று சொன்னால் வாய்ஸ் ஆஃப் காமன் என்ற நிறுவனத்தின் சார்பில் தான் எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்ற புத்தகமானது வெளியிடப்பட்டது. இதைத்தான் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் இந்த புத்தகத்தை வடிவமைக்கக்கூடிய பணிகளில் ஈடுபட்டார். விஜய் அவர்கள் வெளியிட முன்னாள் நீதிபதி சந்துரு அவர்கள் பெற்றுக்கொண்டார். இதில் ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய பேச்சு என்பது முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு உரையாக பார்க்கப்படுகிறது. ஏனென்று சொன்னால் விஜய் அவர்கள் வந்து பார்த்தோமேனால் ஒரு 15 நிமிடம் மட்டுமே பேசினார். ஆனால் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் 20லிருந்து 25 நிமிடம் வந்து பார்த்தோமேனால் ஒரு கடுமையான விமர்சனங்களை முன்வைத்து பேசியிருந்தது குறிப்பிடத்தக்கது. அவருடைய சமூக வலைதள பக்கங்களிலுமே கூட தொடர்ந்து திமுகவையும் திமுக தலைமையும் வந்து கடுமையாக விமர்சித்து வருகிறார். 2-3 தினங்களுக்கு முன்பு முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களுடைய நினைவு தினத்திற்கும் அவர் பாராட்டி வந்து ஒரு பதிவினை அவர் வெளியிட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. அதே போன்று பெஞ்சால் புயலினால் வந்து பார்த்தோமேனால் திமுக வந்து எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றும் விமர்சித்து பேசியிருந்தார். இது போன்ற அவருடைய தொடர் பேச்சுக்களின் அடிப்படையில் தான் தற்பொழுது இந்த நடவடிக்கையானது எடுக்கப்பட்டிருக்கிறது. இதில் அடுத்த கட்ட நகர்வு என்பதனை தற்பொழுது பொறுத்திருந்து பார்க்க வேண்டும்.